இறைவன் நம்மை அழைக்கின்றாரே, விரைந்து வாருங்கள். புதிய உலகம் படைத்திடவே மகிழ்ந்து கூடுங்கள். இறைவன் நம்மை அழைக்கின்றாரே, விரைந்து வாருங்கள். புதிய உலகம் படைத்திடவே மகிழ்ந்து கூடுங்கள். இறைவன் அரசு வளர்ந்திடவே, இறை வார்த்தை வழங்கிடவே, இறைவன் அரசு வளர்ந்திடவே, இறை வார்த்தை வழங்கிடவே, இனிதே இணைந்தே சென்றிடுவோம். இறைவன் நம்மை அழைக்கின்றாரே, விரைந்து வாருங்கள். புதிய உலகம் படைத்திடவே மகிழ்ந்து கூடுங்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறைவன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் நமது பாதுகாவலர் கோடி அற்புதர் புனித அந்தோனியார் வழியாகவும் நம் தாய் அமலோற்பவ அன்னையின் வழியாகவும் நமக்கு செய்து வரும் அனைத்து நன்மைகளை நினைவுகூர்ந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆண்டவர் நம்மையும் நம் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக இந்த காலை திருப்பலியிலே நாம் பக்தியோடு மன்றாடுவோம். நமது தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் மௌனமாக சிறிது நேரம் ஜெபிப்போம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் திருமுழுக்கு நினைவாக நம் மீது தெளிக்கப்படும் இந்த தண்ணீரை ஆசீர்வதித்தருளுமாறு நம் இறைவனாகிய ஆண்டவரை கெஞ்சி மன்றாடுவோமாக. அவரே நமக்கு உதவி அளித்து அன்று நாம் பெற்றுக்கொண்ட தூய ஆவியாரிடம் என்றும் உண்மையுடன் இருக்க நமக்கு அருள்வாராக. என்று வாழும் எல்லாம் வல்ல நித்திய இறைவா, உயிரின் ஊற்றும் தூய்மைக்கு தொடக்கமுமான தண்ணீரின் வழியாக மக்கள் புனிதமடைந்த முடிவற்ற வாழ்வின் கொடையை பெற வேண்டும் என்று திருவுளமானீர். உமது புனித நாளாகிய இன்று நாங்கள் இந்த தண்ணீரினால் உமது அருட்காவலை பெற விரும்புகிறோம். எனவே ஆண்டவரே, உம்மை மன்றாடுகிறோம். இந்த தண்ணீரையும் உப்பையும் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, உப்பு கலந்த இந்த தண்ணீர் தெளிக்கப்படும் இடமெல்லாம் தீயோனின் தாக்குதல் அனைத்தும் தோல்வியுறச் செய்வீராக. மேலும் உம்முடைய தூய ஆவியார் எழுந்தருளி எங்களை இடையறாது பாதுகாத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே, பொங்கி பொங்கி வா.
தேவ ஜீவநதியே,
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே
என்னில் பொங்கி பொங்கி வா.
ஆசீர்வாதியும் என் நேச கர்த்தரே,
ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே. ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கல்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உன் ஜனங்களின் தாகம்
தீர்த்தீரே. கல்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்கள் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே
என்னில் பொங்கி பொங்கி வா.
எல்லாம் வல்ல இறைவன் நம் பாவங்கள், குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், கனதுரைகள், வேதனைகள், உள்மன காயங்கள், உளவியல் பிரச்சனைகள், அடிமைத்தனங்கள், சாபங்கள், கட்டுகள் அனைத்திலுமிருந்து ஆண்டவர் இயேசு நம்மை விடுவித்து இந்த ஞாயிறு திருப்பலி நமக்கு நிறைந்த ஆசீர்வாதங்களை தருவாராக.
ஆமென். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சிமை உண்டாகுக.
உலகினிலே நல் மனத்தவர்க்கு
அமைதியும் உண்டாகுக. புகழுகின்றோம்
உம்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனே, உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம்.
யார் உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத
விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு
இலங்கும் வல்ல
தந்தை இறைவனே, ஒரே மகனாகிய உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே,
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவன், ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தையினின்று என்றென்றுமாக உதித்த இறைவன் மகனே, நீர் உலகின் பாவம் போக்குபவரே, நீர் எம் மீது இரங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எம் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நீர் எம் மீது இரங்குவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், பரிசுத்த
ஆவியாரோடு தந்தை இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த உமது அருள் அடையாளத்தில் உமது பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம்.